எப்ப வரைக்கும் என்னால முடியும், நான் இதை சால்வ் பண்ணிடுவேன், நான் இதை டக்கிள் பண்ணிடுவேன்னு சொல்ற வரைக்கும் ஆண்டவர் அந்த காரியத்துல உள்ள வர முடியாது.
When we say and when we think that we can handle these things, God cannot help us.
எத்தனை பேர் அதை உண்மையா ஒத்துக்கிறீங்க?
How many of you admit this truly?
ஒத்துக்கிற மட்டும் ஆமென் சொல்லுவோமா? ஆமென். இந்த யோசபாத் ராஜா ஒரு ராஜாவாக இருந்தும்
This Jehoshaphat king, even though he was a king,
அவர் தான் எல்லாரையும் லீட் பண்றாரு.
he is the guy, he is the king that leads everyone.
அவரு தான் எல்லாவற்றையும் ஆர்டர் போடணும்.
He is the one that commands each and every one of them.
ஆனா எல்லாருக்கும் முன்பாக அவர் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு,
But he says upon the Lord in front of everyone, I cannot do this.
என்னால முடியல, என்னால முடியல.
I cannot do this.
அவருக்கு நிறைய பெரிய சேனை இருந்துச்சு.
He had a whole army.
அவருக்கு பேக்கப் பண்றதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க.
There were a lot of people to back up.
ஆனா தன்னுடைய மானத்தை விட்டு,
But he left his
pride, he left his self, அவருடைய எல்லா தன்மானத்தை அவர் விட்டாரு.
pride. But he left his self. He left his whole self.
ஆமா, அவர் எல்லாவற்றையும் விட்டுட்டு மற்றவங்க என்ன குறித்து என்ன நினைப்பாங்கன்னு அவர் நினைக்கல.
He left everything. He did not care about what others will think about him.
ஐயோ, ஒரு ராஜாவா இருக்கிறேனே, அவங்க என்ன குறித்து என்ன நினைப்பாங்கன்னு அவர் நினைக்கல.
Oh, I'm a king. What will they say about me?
அவர் தன்னை தாழ்த்துறாரு.
He humbled himself.
our தாழ்த்தி சொல்றாரு, எனக்கு பலன் இல்லை, இனிமேலும் என்னால முடியாது, இந்த ஏராளமான விரோதிக்கு எதிராக என்னால போராட முடியல,
He humbled and he said, I do not have strength. I cannot do this anymore. I cannot struggle against this powerful opponent.
எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு பாருங்க.
I do not know what to do.
என்ன சொல்றாரு?
He says this and said,
என்ன சொல்றாரு? ஆகையால் என்ன?
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான்.
ஆமென். அவர் என்ன சொல்றாரு? எங்கள் கண்கள்
he says, my eyes look up to you.
சொல்லுமா? என்ன சொன்னார் அவரு?
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான்.
எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது.